நான் ராஜாவா நீ ராஜாவா?
நீங்க
ஏன்னா அப்ப யாரு மிரட்டுற?
இல்ல மகாராஜா, அப்படி பதாகோலமான ஒரு பெருமை.
ஏய், ஒரு மன்னனாக இருந்தால், சிம்மாசனத்திலே அமர்ந்தால், தர்ம தேவதைகளை நாலு பாதமாக நினைக்க வேண்டும்.
பதாகோலம் பதாகோலம் இருந்தால், அமர்ந்தால் நினைக்கணும்.
எப்படியா?
நாலு பாதமா நினைக்கணும் தர்ம தேவதைகள்.
இந்த மண்ணிலே வாழ்ந்த உயிர்கள் எல்லாம் தன் உயிராக மதிக்க வேண்டும்.
மதிக்கணும்.
எப்படியா?
தன் உயிர்னு நினைக்கணும் மகாராஜா.
ஏய், நாயா இருக்கட்டும்,
எந்த நாயா இருந்தாலும் சரி,
நாயா இருக்கட்டும், பேயா இருக்கட்டும், மாடா இருக்கட்டும், மனிதனா இருக்கட்டும், புல்லா இருக்கட்டும், தரமா அத்தனை பிராணிகளும் பேசுகிற வார்த்தையை இந்த அரசன் அறிந்திருக்க வேண்டும்.
இருக்கட்டும், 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 அனைத்து வார்த்தையும்.
ஆமா, ஏன்னா புல்லானது பேசுமா?
பேசாது மகாராஜா,
ஆனா என்னது, புல்லானது பேசாது, ஓர் அறிவானது.
பேசாது.
ஆனால் அது எப்படி பேசும் மனிதனோடு?
பேசாது மகாராஜா.
இன்னைக்கு அமெரிக்காவில் கண்டுபிடிச்சிட்டாங்க ரொம்ப நாளைக்கு முன்னவே. எனக்கு உரம் வேணும், எனக்கு தண்ணி வேணும்னா அது போன் பண்ணுது முதலாளிக்கு, செடி ஆமா, அப்படி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிட்டுன்னு.
ஆனால் அரசன் எப்படி அறிந்து கொள்வான்?
எப்படி மகாராஜா?
அந்த வாட்டத்தை தெரியும். தண்ணிக்காக வாடுதா, உரம் இல்லாம பயிர் சரியில்லையா அப்படின்னு. அப்ப தன் உயிரையும் மண் உயிர் போல நினைக்க வேண்டும். இந்த மண்ணிலே வாழும் உயிர்கள் எல்லாம் தன் உயிராக மதித்தால் கட்டாயம் அரசன் எந்த வகையிலும் குறைவில்லாத வாழ்வார்.
நினைக்க வேண்டும். உண்டு.
நாட்டு மக்களுக்கு குறை கிடையாது.
கிடையாது கிடையாது.
அப்படி ஆளுகிற அரசனாக இருந்தாலும் 4 வேதமும் 6 சாஸ்திரமும் 18 புராணங்களும், அதாவது எத்தனை இதிகாசங்கள் இருந்தாலும் தனக்கு முன்னால் வாழ்ந்த தெய்வத்தையும் சரியே, முன்னால் வாழ்ந்த அரசர்களையும் சரியே, அவருடைய பின் வழியிலே நடக்க வேண்டும் என்பதற்காக அத்தனையும் கற்றிருக்க வேண்டும் இல்லையா?
சாய்த்திரம் இருந்தா. ஆமா, ஆமாங்க. ஆமாங்க, ஆமா.
ஆனா இன்னைக்கே வாத்தியார் என்றா பாரு, இவனும் கூட என்ன பண்ணுறது, எங்க வாத்தியாருக்கே வாத்தியார் என்றாங்க இல்லையா?
எப்பந்தான் எப்பந்தான்.
அப்படி அனைத்தும் தெரிந்தவனாக இருக்க வேண்டும். அப்படி இப்ப அவன் அடித்தன்னு கூட்டு வர, அவன் அடித்தன்னு கூட்டு வர.
இல்லை மகாராஜா.
ஏடா எங்க பையனை மிரக்கிற வெறிக்குதி,
மிரட்டுற
என் பையனை மிரட்டிறியா? அப்படி கத்தி எடுத்து ஒரே சொருவேன்.
வாடா, ஆசைப்பட்டவங்களாம் வந்து சாப்பிடுங்கடா சொல்ற.
என் பையனை அடிக்கிற வேலை வச்சீங்கன்னா அவள் தான் உன்னைய.
அப்ப அவன் அடிக்காத வேற யார் அடிக்கலாம்?
யார் அடிக்க உன்னால?
யார் அடிக்கலாம்?
நான் என்னால் அடிக்க முடியாதா? தூக்கின்னு வந்தா அப்படி ஒரே அடி போய் உட்காந்துக்குவேன்.
டேய்,
அது அது லெஃப்ட் லெஃப்டில் அடிக்கிறது, ரைட்டில் கிடையாது. லெஃப்ட் ரைட்டு திருப்பி அடிக்கிறது, ரிவர்ஸ் அடி.
அது லெஃப்ட். தம்பி, ஒரு மன்னனானவன் சரியாக இருந்து சண்டை போடணும்னா கூட சரிபலம் படைத்தவனோடு சண்டை போட்டா மட்டும்தான் அந்த வெற்றிக்கும் தோல்விக்கும் சரிசமமா நிற்கும்.
அது ஆண்மகனுக்கு அர்த்தம்.
தோத்தவன் என்று கேவலப்படக்கூடாது.
ஆமா,
ஏன்னு கேளு, இன்னைக்கு தோத்து சோர்வாயிடுது விட்டா நாளைக்கு ஜெயிக்க முடியாது.
முடியாது.
அதனால் தோல்வியை கூட சந்தோஷமா ஏத்துக்கணும்.
ஏத்துக்கணும்.
அதை விட்டுட்டு என்னடா பம்பாக்குற எல்லாம் சூத்து மாசுங்க
வந்துடுறா டேய்.
எப்படியா?
தோல்வியை சந்தோஷமா ஏத்துக்கணும்.
ஆமா, நான் வாழ்க்கையில நிறைய தடவை தோத்துருக்கிறேன். ஆனா பயப்படக்கூடாது.
பயப்படக்கூடாது.
தைரியமான.
என்ன
இன்னைக்கு தோல்வியா இருந்தா நாளைக்கு வெற்றி தேடி வரும் தானா.
வரும்?
இன்னைக்கு கெட்ட பேர் வாங்கினா நாளைக்கு நல்ல பேரு.
ஒரு இடத்துல கெட்ட பேர், ஒரு இடத்துல நல்ல பேர்
அந்த நல்ல பேர் செய்யணும்னா தான் நாம நல்ல மாதிரியா இருக்கணும்.
இருக்கணும்.
ராஜாவா இருந்தா மந்திரியா இருந்தா என்ன?
ஆமா,
காசு பணத்து மேல ஆசை வைக்காதே.
வைக்கூடாது.
ஏ பிறந்த இடத்தை நாடுமா பேதை மனம் நெஞ்சம், கறந்த இடத்தை நாடுமா இந்த கண்ணு.
நெஞ்சம் கண்ணு.
நாம எங்க பிறந்து வந்தோமோ அது மேலேயே மறுபடியும் ஆசை வைக்கிறோம்.
வைக்கிறோம்.
எதை பார்க்க கூடாது, பால் கொடுத்து வளர்ந்து ஆளாக்குறோமோ அதையே தேடுது கண்ணு.
கண்ணு.
அதை செய்யாத, செய்யாத.
செய்யக்கூடாது. செய்யல மகாராஜா.
மனித வாழ்க்கையிலே அது ஒரு முக்கியமானது இல்லை.
நானும் அது மாதிரி பழக்கம் இல்லை மகாராஜா. உனக்கு தெரியுமே.
ஒரு 100 200 சேர்ந்தா பணம் எவ்வளோ?
வெறும் 300.
அந்த 300 வந்தா திருப்பி இன்னொரு 300 சேருமா? அது 1000 ஆகுமா? 10,000 ஆகுமா? பாரு, பணத்துக்காக நான் அந்த மாதிரி அவன் ஆசை வைக்கிறதுல பொட்டியா எனக்கு தெரியும்.
மகாராஜா காலு, மகாராஜா காலு எங்க இருக்குது, அங்கே ஊட்டிக்குது.
அன்னைக்கு பாரு குத்தல இல்லை, நான் பணத்து மேலே படுத்துருந்தேன்.
ம்,
ஆனால் காசு மேலே ஆசை வைக்கல.
கிடையாது. தெரியுமே உன்னை பத்தி எனக்கு.
கரண்ட் ஆஃப் ஆனது வாத்தியார் ஒரே வேகமாக தூக்கி ஓடி போயிட்டாரு.
சரி.
10 ரூபா பட்டி கண்டா விடுறதா காணும்.
அது என் கூட்டத்தில் கும்பிடிங்க. ஒரு 100 200 சேர்ந்தால் 300.
300 மயங்க இல்லாத
300 கண்டு மகிழாதே. அதனால் வேற இது மேல ஆசை வை. திருநூறை அல்ல, திருமேனியில் பூசு.
பூசு.
இறைவன் நம்மை ஆட்கொள்வான்.
என்ன பகவானுடைய ஞாபகம்
கடவுள் ஞாபகம் இருக்கட்டும். பணத்தை சம்பாதிச்சு பேங்க்ல போட்டா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்தா குறையும்.
குறையும்.
ஆனா பக்திக்காக செலவு பண்ண இந்த இதயத்தை அப்ப பாடுறா.
புன்னகைய வளர்.
இன்னைக்கு இருக்கிற சந்தோஷத்தை விட மேல போனா உன்னா சந்தோஷமா வச்சுக்குவாங்க.
என்ன
இன்னைக்கே கடவுள் பக்தி சும்மா கோயிலை கும்பிட்டு கோயிலை கட்டி விட்டுட்டு ஒரு கற்பூரம் கூட ஏத்தாத நிறைய கோயில் தடுமாறுது. குட்டியை கண்டா சரி நம்ம ஆளுங்க கோயில் வச்சிடுறது.
ஆமா ஆமாங்க மகாராஜா.
கும்பிட்றாங்களா? வருஷத்துக்கு ஒரு நாள் கூட ஏறி இறங்குறது இல்லை.
வேப்ப மரமெல்லாம் நல்லா, வேப்ப மரமெல்லாம் கேட்டு வந்துச்சு.
அப்ப எங்கடா தெய்வ பக்திக்கும்?
வேப்ப மரத்துக்கு பூரா செடி சுற்றிடுறாங்க. அறுக்கிற மரம் பூரா விட்டி அப்படின்னு நின்று போயிடுது. நோம்பு செட்டிக்குதுன்றாங்க மகாராஜா. நான் ஒரு நாள் கேட்டேன், ஏன் வேப்ப மரத்துக்கு சேலை சுற்றின்னு கேட்டேன். ஏன் நோம்பு செட்டிக்குதுறான்னாங்க.
ஏய் ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அப்படி சாமியவே தரக்குறவா சொல்லி சாமியை சொல்லி வாங்கி தந்துருக்க ஆட்டுக்காரங்க போறான்.
இப்போ தரக்குறையா தரக்குறையா?
சாமியை குறை சொல்றேன். ஏய், ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க. ஒருத்தன் தினமும் சாமியை பார்க்கணும்.
பார்க்கணும்
சாமி வந்தா தான் நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா சாப்பிட மாட்டேன் உட்காந்துக்கிறான் ஒருத்தன்.
ஒருவன்.
ஆனா சும்மா உட்கார மாட்டான். வர்றவன் ஒரு 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு இட்லியை கட்டி போய் தலையில் உட்காந்துக்கிறது. சாமி வரும், சாப்பாடு எடுத்து ஊட்டும், நாம சாப்பிடலாம், இல்லைன்னா அவன் பட்டினியா இருக்கிறது. ஆனா அந்த வழியை தினமும் போன ஒருத்தன் என்ன பண்ணிக்கிறான், என்னடா இவன் தினமும் கையில இட்லி வச்சுக்கிறான், சாப்பிடாதுக்கிறான், நாளுக்கு நாள் மெலிஞ்சின்னு போறானே, அந்த பசியோட இருக்கிறவன் எப்படியா இருப்பான்? சரி ஏப்பா கையில சாப்பாடு இருக்குது சாப்பிடு, ஆண்டவன் தெய்வமே வரும், சாப்பாடு போடும்.
போடும்.
இவன் நம்பிக்கை. சாமி வரல. ஒரு நாள் இவன் போனான் வழி போக்க. தினமும் இவனை பார்த்துட்டு போவான் பாரு. அவன் சொல்லியிருக்கிறான், எப்பா உனக்கு பசி இல்லை, கையில சாப்பாடு வச்சிருக்கிறேன், இன்னைக்கு எனக்கு பசி, நான் சாப்பிட்றேன் அப்படின்னு அவன் கையில் இருக்கிற சாப்பாட்டை எடுத்து இவன் சாப்பிட வாய்க்கு போனான். அப்பதான் நினைச்சானா, நாம தினமும் சாப்பிடுறோம் மூணு வேளை நாலு வேளை, நமக்கு பசி எடுக்குது. ஆனா இவன் தினமும் பசியோட இருக்கிறானே, இவன் எப்படிடா சாப்பிட்டு உயிர் வாழ்வான்? முதல்ல முதல்ல அவன் உயிரை காப்பாத்தான், இவன் கையால அவன் சாப்பாடவே எடுத்து அவனுக்கே ஊட்டி விட்டானாம். என்னைக்குடா சாமி வர்றது, என்னைக்குடா உனக்கு தரிசனம் கொடுக்கறது, நீ என்னைக்குடா சாப்பிடுறது? அப்ப நாங்களா இல்லடா நீ செத்து போயிட்டு போடான்னு சொன்னானா இவன் சாப்பாடு ஊட்டினவன். அப்பதான் சொன்னானா, தெய்வம் என்பது நேரில வராது, கத்தியும் கட்டாரியுமா திரிசூலமும் நாக்க தொங்க வச்சுக்கணும் அகோரமெல்லாம் வராது.
வராது.
மனித உருவத்திலும் தெய்வம் இருக்கும்.
இருக்கும்.
அந்த மனித உருவத்துல இன்னைக்கு நீதானா எனக்கு தெய்வம்.
தெய்வம்.
இப்ப நீ தெய்வமா மனுஷன் நாங்க சாப்பாடு போட்டு சாப்பிட்டேன், அப்ப நீதான் தெய்வம். மனித உருவிலே வந்த தெய்வம். எல்லாம் சொல்லுவான், டேய், சாமி சொன்ன மாதிரி நீ சொன்னா ஜெயிச்சிருச்சுடா, நீ சொன்னதே பழிச்சிருச்சுன்றாங்களே, எப்படி?
ஆமா மகாராஜா.
சாமி ஒவ்வொரு நெஞ்சில இருக்குது, சொல்லும் போது ஏதாவது ஒண்ணு பழிச்சிட்டு அவனே தெய்வம், அந்த வார்த்தையே தெய்வம்.
ஆமா.
பப்புனு பையன் சொன்னானே அன்னைக்கு, காமெடியா சொல்ற விஷயத்த கூட பப்புனு சொன்னானேன்னு அவங்க தெரு தெருவா வீதி வீதியா தேவைப்படுற நேரத்துக்கு எடுத்துக்குவாங்க.
பரவாயில்லையா?
ஆனா நீ பரவாயில்ல கொஞ்சம், அதுல பரவாயில்ல நீனும்.
எப்படி?
சாமி நல்லா வர்ணிக்கிறது.
ஓட்டு வீட்டுல வச்சு செல்லுன்னு சொன்னாலே நீ மந்திரம் போட்டு தான் எனக்கு நல்லா ஆச்சு அது.
அதை போல மன்னனாக இருந்தால் அரசனோடு அரசன் போராடி ஜெயிப்பதற்காக சகுதி வேண்டும். அதற்கு என்ன வேண்டும்?
என்ன வேணும்?
என்னடா வேணும்?
என்ன
ஆர கேய புஜகமெல்லாம் சௌரியங்கள் இருக்கணும்.
என்ன திருவில் சேவா போதுமா?
ஆர என்னது? ஆர கேயூர கடக கங்கணங்கள். அதை அணிந்து கொண்டால் ஒரு காரியத்தை சென்னைக்கு போறேன், அதை செய்யற வரைக்கும் அதே நினைப்போட செஞ்சு முடிச்சா தான் அதுதான்.
அதுதான்.
ஆர கேயூர கடக கங்கண சண்டைக்கும் போலாம், கல்யாணத்துக்கு போலாம், சமாதானத்துக்கு போலாம், பக்தியிலே போலாம், அத்தனை இதுலயே அது போச்சு.
இதுல என்ன வாயில என்னைக்கு மகாராஜா நுழையிறது?
நான் தான் பப்பனா இப்ப கிடக்குறேன், எனக்கு.
நீ இப்ப அரசன், நான் மந்திரி.
அதனால மனிதனாக பிறந்து விட்டால் போதாது, தெய்வ தன்மையை அறிந்திருக்க வேண்டும், நாட்டு மக்களின் நலமறிய வேண்டும்.
போதாது. ஆமா.
அதப்படியெல்லாம் வாழ்ந்தாலும் கூட நான் எப்படிப்பட்டவனுக்கு பிள்ளையாக பிறந்தேன் தெரியாதா உனக்கு?
சொல்லு. சொல்லுங்க. சிரிக்குமானா மகாராஜா?
என் தந்தையார் சண்ட கௌசிக மகாமுனிவர்.
சண்டை கௌசிக மகாமுனிவர்.
என்னது?
சண்டைக்கு போற மகாமுனிவர்.
நல்லா சொல்றேன்.
சண்டை கௌசிக.
இல்ல, இவர் என்ன சொன்னாரு? எங்க அப்பா வந்து சண்டைக்கு போறவங்க மகாமுனிவர் தானே.
ஏன் மகாராஜா, அவனுக்கு வாயை கொஞ்சம் கொதல் வாய்.
சண்ட கௌசிக மகாமுனிவர் என்னுடைய தந்தையார்.
தந்தையார்.
எங்க அம்மா யாரு?
தெரியும், உங்க அம்மா எனக்கு தெரியும். உங்க அம்மா எனக்கு தெரியும்.
சில நேரத்துல எங்க அம்மாவே நான் பார்க்கல, இவன் இவரை பார்க்கணுமா?
உங்க அம்மா பொம்மநாட்டி தெரியும்.
அப்பா, ஜிடி நாயுடு பேரனே பொம்பளை தான்டா.
பாத்தியா எப்படி? நீ எங்க அம்மா தெரியுமா? நான் உங்க அம்மா பொம்மநாட்டியா தான் இருக்குது.
எங்க அம்மா வசுமதியானவள்.
பொம்மநாட்டி அப்படி சொன்னேன். நீ எங்க அம்மா தெரியுமா? நம்ம பொம்மநாட்டின்னா.
நான் எல்லாரும் ஒரு வித்தியாசமானவன்.
ஆமா,
அதனால தான் எங்க அம்மா பேரை சொல்றது மக்கள் ராமாயணத்தை சொல்றாங்க பாரு.
இதான். ம்.
பெத்தவங்க பேரவே சொல்ல மறந்தவன் தர்ம அந்த அவனா ராமன்.
ஆ ஆ
ஜானகி ராமன், சீதா ராமன்.
ஆ ஆ சொல்லு மகா.
அப்ப அவளா அவங்க அம்மா சொல்றா.
ஆ சொல்லு மகாராஜா.
இப்ப பேர் போடுற இது சொல்லி யார் பேரா போடுறாங்க?
அப்ப
அம்மா பேர் போடுறோமா, அப்பா பேர் போடுறோமா?
அப்பா பேரு.
ஆனா ராமன் அப்படி நினைக்கல.
ஆ
தாயாவும் தெய்வமாவும் மனைவியாகவும் நினைத்து நேசித்தவன் ராமன்.
ஆ ராமன்.
மனைவியை கூட தாயா மதிச்சு அவளுக்கு முன்னால் போடுறான்.
ஆ ஆ
அப்படி வாழணும். ஆனா அவனுடைய பேர் நாம செய்ய முடியுமா? வாழ முடியுமா?
முடியாது முடியாது.
ஆனால் என்னை பார்த்தவர்கள் எல்லாம் எப்படி இருப்பார்கள்?
ஆ எப்படி?
கை கட்டி வாய் உடைத்து அடக்க ஒடுக்கமாக பயமும் பக்தியுமாக நினைத்து இவன் சாதாரணமானவன் அல்ல, ஒரு நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவன் அப்படி என்று அஞ்சி நடுங்குவார்கள்.
ஆ ஆ ஆ பகுதியோட என்ன? ஆ ஆ
அப்படி அஞ்சி நடுங்குவதும் கிடையாது.
ஆ
என்னுடைய நாட்டிலே எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படி?
இருங்க. ஆமா, ஏய், என்ன பார்த்த உடனே தானத்தா போறவில்லை, வேகா போறவில்லை, தானத்தா போறவில்லை, வேகா போறவில்லை. போனது போனது. என்ன மேட்டு நாட்டுவே என்று தாளம், தம்பூர், வீணை, எக்காலை, நாதசுரம் இப்படி சொல்லப்பட்ட 32 வாத்தியங்களும் இங்க முன்னாடி வாசிக்கணும்.
தாளம் ஒரு வாதி இல்லாத அந்த இப்படி அடிக்குமே ஜட்டு நக்குட ஜட்டு அந்த வாத்தியமா பாரு பாத்தியா?
ஆமாடா, ஒண்ணு ஒண்ணுதான். இது பார்வைக்கும் பேச்சுக்கும் தான் பீழாக்கும்.
ம்.